Hi friend, star Selva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் வறுவல். என்ன வறுவல் மாமா?
குழம்பு வறுவல் மச்சான்.
குழம்பு வறுவலா?
ஆமாம் மச்சான்.
அப்படியே குழம்பு மாதிரியே வறுவல் அதுவும் பண்ண போகிறோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாமா வந்து வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அக்கா உள்ற எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. சாப்பாடு செய்கிறது எல்லாம் அவங்க வேலை, மற்றதெல்லாம் ரெடி பண்ணுறதுலாம் எங்கள் வேலை. இங்கே வந்து காமி கீர்த்தனா, இங்கே வந்து காமி. இந்த மாதிரி மாமா வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
ஏ.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டிலே விளையிறது தான். வெங்காயம் பார்த்தீங்கன்னா காட்டிலே விளைஞ்சது இருந்துச்சு. காட்டிலே மாமா வெங்காயம் போட்டிருந்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா உட்காந்து அங்கேயே அரிய ஆரம்பிச்சிட்டார் மாமா. நான் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் போயிட்டு அங்கே நேற்று வீடியோவில் காமிச்சோம்ல, நேற்று முந்தா நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோவில் காமிச்சோம்.
ஆ, ஒரு ஒரு நாள்.
அந்த மரத்தில் போய் எலுமிச்சம்பழமாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கோழி முட்டை கோழி முட்டை இட்டுருக்கு. அதை நாம் தெரியாமல் எடுத்து எடுக்கிறதுக்கு போகிறோம். கோழி முட்டையா வாங்க பார்ப்போம். எங்கே முட்டை இருக்கும் கீர்த்தனா?
ஆ, அந்த இடம் தான் மச்சான். அந்த கிரேடுக்கு தாண்டா.
இங்கே பார்த்தீங்கன்னா முட்டை இருக்குது பார்த்துக்குங்க. இதுதான் நாட்டுக்கோழி முட்டை. எத் எத்தனை முட்டைங்கம்மா போடலாம்?
கோழி இட்டுட்டு போய் கோழி இருந்தால் போயிடுச்சா மச்சான்?
கோழி போயிடுச்சுங்கம்மா.
சரி சரி.
ஒரு கோழி முட்டையவா இல்லை எத்தனை கோழி இங்கே வந்து முட்டை விடும்?
ஒரு நாலஞ்சு கோழி இருக்குது மச்சான். ஒரு கோழி ரெண்டு ரெண்டு முட்டை மச்சான்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையும் எடுத்தாச்சு. நாட்டுக்கோழி முட்டை. ஃப்ரெண்ட்ஸ், இதை பச்சையாகவே குடிக்கலாம். ஆனால் நம்ம இப்போ பச்சையாக குடிக்க போகிறதில்ல. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவைன்னு எடுத்தாச்சு. ரெண்டு முட்டை போட்டால் போதுமாங்கம்மா?
ஆ, உனக்கு தேவையான அளவு போட்டுக்க மச்சான்.
ம் சரிங்கம்மா. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம இப்போ எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குது. சிக்கனை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவியாச்சு, கழுவி எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லெமன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அக்கா மசாலா எங்கே இருக்குது? பார்த்தீங்கன்னா முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு, மாவு போட்டாச்சு. அடுத்தது எலுமிச்சை பழம் போட்டுக்கலாம். மாமா உங்களுக்கு சிக்கன் எப்படி புளி கொஞ்சம் புளிப்பு சுவையோடு வேணுமா இல்லை நார்மலாக இருந்தால் போதுங்களா?
கொஞ்சம் நார்மலாக போதும் மச்சான்.
நார்மலாக போதுங்களா?
உன்னை படிக்க வச்சது நல்லதாக போச்சு மச்சான்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தது.
ஓ, ஆமாம் ஆமாம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க வச்சது நல்லதாக போச்சு அது.
அதே மாதிரி இதில் அம்மா இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா வச்சுக்கோங்கம்மா, எலுமிச்சம்பழம் புளியும் போது விதையோடு விழுந்ததுன்னா அந்த விதையை கரெக்டாக எடுத்துடணும்.
ம் ம்
இல்லைன்னா நம்ம கரெக்டாக டேஸ்ட்டாக அப்போ தான் தின்னுட்டே இருப்போம். விதை மாட்டுச்சுன்னா வச்சுக்கோங்க, சை கசக்கும்,
கசுக்கும். ஐயோ. ஆ, சரி சரிங்க மச்சான்.
ஏன்டா சில்லி சாப்பிட்டேன்னு ஆகிடும். அதனால் இந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்ச உடனே விதையை கரெக்டாக பார்த்து எடுத்துடணும்.
ஆ, எது? ம் ம்
எத்தனை விதை இருக்கோ பார்த்து எடுத்துடணும். உங்களுக்கு ரெண்டு விதை விழுந்துருச்சு இதில், எடுத்தாச்சு.
ஒரு ம்.
இது வந்து கடையில் பார்த்தீங்கன்னா மாமா, ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வச்சுக்க,
ம்.
கலர் சில்லி கலர் ஆகணுங்கிறதுக்காக கலர் மாவுலாம் போட்டுறாங்க.
மச்சான் ஒரு பழமே போதுங்களா மச்சான்? இல்லை ரெண்டு போடணுமா மச்சான்?
இன்னும் கொஞ்சம் புழிஞ்சுதாங்க.
சரிங்க மச்சான்.
ம்
ஓகே.
புழிஞ்சிட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ வந்து நம்மளுக்கு நார்மலாக கலர் வந்து மாமா, சில்லி மா கலர் வந்து ரொம்ப ரெட் கலர்லாம் வராது, உங்களுக்கு இந்த கலர் தான் வரும் பார்த்தீங்கன்னா.
ம். சரி. ஓஹோ!
ஆனால் கடையில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, நம்ம இந்த இந்த ஜிலேபி பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அதை போடுறதுனால தான் கடையில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சில்லி பார்த்தா அப்படி இருக்குது.
ம், ம். ஐயய்யோ! ஆ, ஆ. அதெல்லாம் கெமிக்கல் மச்சான்.
கெமிக்கல் தான், அதெல்லாம் கெமிக்கல் போடவே கூடாது.
ம், ம்.
நம்ம இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இது பண்ணுறது.
ம்.
இதிலே பாருங்கள் தண்ணி அடிக்குது சிக்கன்.
சரிங்க மச்சான். சட்டு புட்டுன்னு செஞ்சு அப்படியே ஒரு தட்டில் போட்டீங்கன்னா சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன்.
அது கொஞ்ச நேரம் ஊறணுங்கம்மா.
ஊறணுமா?
ஆமாங்கம்மா, அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா ஒட்டும்.
அப்போ காத்திருக்கணுமா?
ஆமாம், நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
எவ்வளோ நேரம்?
ஒரு அரை மணி நேரம் ஆகுங்கம்மா.
என்ன மச்சான் இப்படி சொல்லிட்டீங்க திடீர்னு?
அரை மணி நேரமாச்சும் ஊறினா தான் கொஞ்சம், ரெண்டு மணி நேரம் ஊறணும்பாங்க. அவ்வளோ நேரம்லாம் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது.
ம். ம்.
நீங்கள் அதுக்குள்ள அப்புறம் கல் எடுத்து அடிப்பீங்க.
ஆமாங்க மச்சான். ஒரு அரை மணி நேரத்தில் செய்ய முடியாதா மச்சான்?
அரை மணி நேரத்துல எங்கம்மா, அரை மணி நேரத்தில் குழம்பு ரெடி ஆகிடும்.
ம். ம்.
இது நம்ம வறுவலுக்கு தனியாக செஞ்சுருக்கோம்ல, அது ரெடி.
ம், ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு சில்லி நல்லா ஊறிடுச்சு. அடுத்தது நம்ம இப்போ வந்துட்டு சில்லி பொ பொரிக்க போகிறோம். எப்பயும் நம்ம வந்து விறகடுப்பில் தான் வெளியில் தான் வைப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காற்று ரொம்ப அதிகமாக அடிக்குது. அதனால் நம்ம உள்ளே வச்சிடலான்னு சொல்லிட்டு உள்ளே வச்சாச்சு. ஃபஸ்ட்டு அடுப்பை இது பண்ணிக்கலாம். ஓ பார்த்தீங்கன்னா உள்ளே எவ்வளோ காற்று அடிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூ சூடாகணும். நல்லா கொதிக்கிற அளவுக்கு சூடானுச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ம் இங்கே வந்து எண்ணெய் காமிங்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. ம் எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. அடுத்தது நம்ம இப்போ வந்து சில்லி மாவு நல்லா எடுத்துக்கலாம்.
வந்து நல்லா ஊறிடுச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். செக் பண்ணி பார்த்துக்கலாம். ம் ஐயோ, சூடாகலை. இப்போ தான் சூடு ஆகிட்டுருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் அவசரப்பட்டாச்சு. வெளியில் மாமாலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சிக்கன் ரெடியாக ஆகிடுச்சு, சீக்கிரம் செஞ்சு கொடு மச்சான் கொடு மச்சான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்லி போட்டுட்ருக்கோம். நம்ம சின்ன பாதை இதாக அடிச்சாச்சு. இங்கன்னா கொஞ்சம் அப்போ தான் மாமா கொஞ்சம் அவசரமாக சாப்பிட்ணுங்கிறாரு. நம்ம சாப்பிட்ணும் போதும் மச்சான், சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னுட்டு இருக்காரு. அதனால் நம்ம போட்டுட்ருக்கோம். நல்லா ஃப்ரீயாக வேகட்டும். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா எப்படி மாவு நல்லா ஊறுனதுனால அப்படியே பார்த்திங்கன்னா எப்படி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூடாக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கட் பண்ணி
அந்த மாரி பண்ணக்கூடாது.
ஆன் பண்ணிட்டியா?
அது ஏதோ ஒண்ணுக்குள்ள வாங்கிட்டுலாம் போச்சு மாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. சூடாக சுவையாக செம்ம டேஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டோம்.
ஆ. ஐய்யய்ய! ஆ.
பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல லெமன் புளிஞ்சு லெமன் எடுத்து அப்படியே லைட்டாக விட்டு அதை எடுத்து
ஆ. ஆ. சரி, சரிங்க மாமா. அந்த இந்த மாடே கூட கொஞ்சம் எலசியமா தான் இருக்குது நம்ம மாடு.
ஆஹா செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்,
அதான் இது இது அதான் மாமா, காட்டு மாடா இருந்தா நல்லாருக்கும்.
இன்னும் டேஸ்ட். அப்படியே ஆனியன் எடுத்து சாப்பிடணும்.
இது
பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
பச்சையாட்டு புள்ள மாரி கொஞ்சம் லேம்பா இருக்கிற மாடு இதெல்லாம். சரிம்மா, இன்னமும் கொஞ்சம் பவுண்டுக்கு அதிகம் விடாதீங்க மாமா.
சுவையாக நாமளே வீட்டிலே செஞ்சது, செம்ம டேஸ்ட்டு. ஆஹா,
ஆமா.
பார்த்தீங்கன்னா காலில் இருக்குது, கால் கால்
தட்டு விரதட்டு நம்மளுது கூட இருக்குமா, நடவு நடுங்க. ஆமா. ஆ, ஆ.
செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ. அதான் அதான் மாமா. வண்டி யாரையா புடுங்கி இழுத்து ஓடி விடுறாங்க.
போதும், கட் பண்ணி.